அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. உலகெங்கிலும் உள்ள தமிழ் சான்றோர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு, மதங்களின் மேல் வள்ளலாருக்கு ஏன் இந்த அறச்சீற்றம்? பொதுவாக வள்ளலாருக்கு இந்த மதங்களின் மேல் ஏற்பட்டிருக்கக்கூடிய அறச்சீற்றம், தர்மத்தினுடைய கோபம், அறம் எதனால் என்ற ஒரு செய்தியை கொஞ்சம் இன்றைக்கு சிந்திக்கலாம் இந்த நல்ல நேரத்திலே. ஏனென்றால் வள்ளல் பெருமான் சாந்தமும் அன்பும் பொறுமையும் கருணையும் உள்ள ஒரு பெரிய மகான். அவருக்கு கோபம் வருகிறது என்றால் அந்த கோபத்துக்கு ஒரு நியாயம் இருக்கு அல்லவா? அவருடைய அறச்சீற்றத்துக்கு காரணம் என்ன என்று நாம் சற்று சிந்திக்கலாம். மதங்கள் கடவுளின் உண்மைத்தன்மையை புரியும்படி மக்களுக்கு விளக்கமாக எதையும் சொல்லவில்லை. ஒன்று, மதங்களே தேவையில்லை. மதம் என்பது மிகப்பெரிய பேய். அந்த பேய் மனிதனை பிடித்துவிட்டால் அவன் செத்த பின்பு கூட அவனை விட்டு இந்த மதம் விலகி போகாது. எந்த மதத்தை அவர் சார்ந்திருந்தாரோ அந்த மதத்தினுடைய குறியீடுகளை இட்டு கொண்டுதான் செத்த பிணத்தை கூட சுடுகாட்டுக்கு எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அதுவும் தாழ்ந்த சாதி மக்களாக இருந்தால் அவருக்கு தனி சுடுகாடு வேண்டும் என்று சொல்லி அதுக்கு கொண்டு போகிறார்கள். சமரசம் என்பது செத்த பின்பு கூட புதைக்கும் போதோ எரிக்கும் போதோ கூட மக்களுக்கு இல்லை. இதற்கு என்ன காரணம் என்றால் இந்த மதங்கள் மூட நம்பிக்கையினாலே ஏற்படுத்தப்பட்டவை. உண்மையான மெய்யான நம்பிக்கையில் இல்லை. இந்த மதங்கள் மொத்தமும் பொய்யானவை என்பது வள்ளலாரினுடைய அசைக்க முடியாத கருத்து. மூட நம்பிக்கையினால் ஏற்படுவது என்ன என்றால் மத கலவரங்கள் தான் இந்த மூட நம்பிக்கையினாலே ஏற்படுகிறது. விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையை மதங்கள் மக்களுக்கு போதிக்கவில்லை. எனது மதமே பெரியது, நானே உயர்ந்த சாதிக்காரன் என்ற சாதிகளையும் இந்த மதம்தான் உற்பத்தி செய்தது. இந்த மதம் தமிழ்நாட்டுக்கு எப்போது வந்தது யாரால் வந்தது என்று நாம் சிந்திக்க வேண்டும் அல்லவா? இந்த மதம் 6000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ் மக்கள், பெருவேந்தர்கள், சேர சோழ பாண்டியவர்கள் இந்த மூவரும் படையெடுத்து சென்று இமயமலையிலே தங்கள் தங்கள் சின்னங்களை பொறித்து திரும்பி வரும்போது அவர்களுடன் வந்தவர்கள் ஆரியர்கள். அந்த ஆரியர்கள் கொண்டு வந்ததுதான் இந்த மதம். அதற்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மதம் சங்க காலத்தில் இல்லை, அதுக்கு முன்னும் இல்லை பின்னும் இல்லை. இந்த மதமான பேயை கூட்டிக் கொண்டு ஊருக்குள் கொண்டு வந்து தலைவிரித்து ஆட விட்டவர்கள் ஆரியர்கள் தான். இந்த மதம் அன்றும் இன்றும் மக்களுக்கு எந்த நன்மையையும் செய்யவில்லை. இந்த மதங்கள் வந்த பின்புதான் இந்த சாதிகளும் வந்தது. இந்த சாதிகள் வந்த பின்புதான் சமரசம் தொலைந்து போனது. இந்த சாதிகளால் உயர்வு தாழ்வு மனிதர்களுக்குள் அன்றும் ஏற்பட்டது, இன்றும் ஏற்பட்டுத்தான் இருக்கிறது. இந்த சாதி சமய மதங்கள் ஒளிந்தால்தான் வள்ளல் கண்ட சுத்த சன்மார்க்கம் வளரும். ஆகவே சுத்த சன்மார்க்கம் வளர்ந்தால் மனிதநேய மக்களுக்குள் வளரும், மலரும். அந்த மலர்ச்சி இருந்தால் மக்கள் சண்டை சச்சரவின்றி, சாதி சமயங்களின்றி, வேறுபாடின்றி, மனிதருக்குள் உயர்வு தாழ்வு என்பது இல்லாதபடிக்கு சமரசமாக சந்தோஷமாக வாழ முடியும். ஆகவேதான் வள்ளலாருக்கு இந்த மதங்களின் மேலே ஒரு அறச்சீற்றம் வந்துவிட்டது. அதனுடைய ஒரு தாக்கத்தினாலே வள்ளலார் பாடிய இந்த ஒரே ஒரு பாடல் போதும் வள்ளலார் எவ்வளவு மனம் நொந்து வெந்து சங்கடப்பட்டு இந்த சமய மதங்கள் எல்லாம் தேவையில்லை, சாதிகள் தேவையில்லை, எல்லாவற்றையும் பெரிய குழியை தோண்டி போட்டு மூடிவிடுங்கள் என்று ஒரு கடுமையான ஒரு கருத்தை இங்கே பதிவு செய்கிறார்கள். சாதி சமயங்களும் ஆச்சாரங்களும் இவைகளெல்லாம் திருவருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளுக்கு அறவே பிடிக்கவில்லை. ஆகவே அவர் ஒரு பாடலில் பாடுகிறார், இருட்சாதி தத்துவ சாத்திர குப்பை, இருட்சாதி சாஸ்திர தத்துவ சாஸ்திர குப்பை. இந்த சாஸ்திரங்கள் எல்லாம் குப்பைக்கு சமமானது, நாரி போனது. இவை என்ன செய்ய வேண்டும் என்றால் இருவாய் புன்சையில் எருவாக்கி போட்டு, அது நஞ்சையில் போட வேண்டாம், கொஞ்ச நேரத்திலே போய் போட்டு மறுசாதி சமயங்கள் மதங்கள் ஆச்சிரம வழக்கெல்லாம் குழிகொட்டி அதில் எல்லாவற்றையும் போட்டு மண்ணை போட்டு மூடிவிடுங்கள். திருச்சாரும் சுத்த சன்மார்க்க நன்னீதி சிறந்து விளங்குவோர் சிற்சபை காட்டும் அருட்சோதி வீதியில் என்னை ஆடச் செய்தீரே அருட்பெருஞ்சோதியன் ஆண்டவர் நீரே என்று ஒரு பாடலிலே வள்ளலார் சொல்லுகிறார். இது வள்ளலாருக்கு இந்த சாதி சமயங்கள் ஏற்புடைய கொள்கையே அல்ல.
வள்ளல் பெருமான் இளமையிலே புண்ணிய பூமியாகிய இந்த கடலூர் மாவட்டத்திலே வடலூருக்கு அடுத்துள்ள மருதூரிலே பிறந்தார்கள். 6 மாத குழந்தையாக இருக்கும்போது தந்தை இறக்கவே தாய் சின்னம்மை அனைவரை குடும்பத்தை அழைத்து கொண்டு தன் சொந்த ஊராகிய சின்னகாவனம் சென்று அங்கு சில நாள் இருந்துவிட்டு சென்னையிலே போய் எழுகிணறு தெரு வீராசாமி தெருவிலே குடியேறினார்கள். அங்கு போன பிறகு வள்ளல் பெருமான் பெரிய தமிழ் புலவராக, சமஸ்கிருத பண்டிதராக, ஓதாமல் உணர்ந்த உத்தமராக உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்து வந்தார்கள். அப்படி வாழ்ந்து வந்தவர்கள் சில பல காரணங்களாலே, சொந்த காரணங்களாலே இந்த சென்னையிலே இருந்தால் சிலுகுறும் மனம் என்று எண்ணி 35வது வயதிலே இந்த வடலூர் பெருவெளிக்கு தாம் அவதாரம் செய்த அந்த திருமருதூருக்கு அடுத்து உள்ள கருங்குழி என்னும் கிராமத்திலே வந்து 9 ஆண்டு காலம் கருங்குழி கிராமத்திலே இருக்கிறார்கள். அதன் பிறகு ஒரு 3 ஆண்டு காலம் தர்மசாலை உற்பத்தி செய்த பிறகு, தர்மசாலை ஏற்படுத்திய பிறகு அங்கே தொண்டு செய்தார்கள். அதன் பிறகு ஒரு 4 ஆண்டு காலம் அதன் பக்கத்திலே உள்ள மேட்டுக்குப்பம் என்னும் சித்தி வளாகத்திலே பெருமான் உறைந்தார்கள். இந்த 16 ஆண்டு காலங்கள் தான் வள்ளல் பெருமான் மக்களுக்கு தோன்றும் துணையாக வாழ்ந்த காலங்கள். இந்த 16 ஆண்டு காலத்திலே வள்ளல் பெருமான் வறுமையெல்லாம் போக்க வேண்டும், பசித்த மக்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று தர்மசாலையை முதலிலே ஏற்படுத்தினார்கள். அந்த தர்மசாலை ஏற்படுத்திய கையோடு சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்ற சங்கத்தை ஏற்படுத்தினார்கள். பிறகு அந்த சங்கத்தின் பெயரை மாற்றி ஒரு காலகட்டத்திலே சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்று பெயரை மாற்றி அமைத்தார்கள். அதுதான் இன்றைக்கு வரைக்கும் நிலைத்து நிற்கிறது. அந்த நற்கருங்குழியிலே 9 ஆண்டு காலம் வாழ்ந்த பிறகு தர்மசாலை கட்டி முடித்த பிறகு அவர் எழுதப்பட்ட 1ஆம் திருமுறை 2ஆம் திருமுறை எல்லாம் வெளிவந்த காலம் அது. அந்த வெளிவந்த வர பிறகு தர்மசாலையில இருந்து அந்த நற்கருங்குழி இல்லத்தை விட்டு வெளியேறி பெருமான் தர்மசாலையிலே வந்து ஒரு 3 ஆண்டுகள் தொண்டு செய்கிறார். அன்றைக்கிருந்து இன்றைக்கு வரைக்கும் தர்மசாலை ஒரு நாளும் விடுமுறை இல்லாது ஆரம்பித்த நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அது என்றைக்கும் நடக்கும், சந்திர சூரியர் உள்ள வரைக்கும் நடக்கும் என்பது வள்ளலார் அருளிய அருள்வாக்கு. அதன் பிரகாரம் தர்மசாலை நடக்கும். அதன் பிறகு வள்ளல் பெருமான் தான் எடுத்துக்கொண்டு செயலாகிய யோகம், ஞானம் முதலியவைகளெல்லாம் பயிலுவதற்கு எல்லா வல்ல இறைவனாலே தனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட சாகா கல்வியை பயில்வதற்கு தகுந்த இடம் தர்மசாலை இல்லை என்பதை உணர்ந்து பக்கத்திலே உள்ள மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்திலே வந்து குடியேறுகிறார்கள். அங்கு 4 ஆண்டு காலம் இருக்கிறார்கள். அந்த 4 ஆண்டு காலத்திலே தான் வள்ளல் பெருமான் பலாயிரக்கணக்கான பாடல்களை பாடுகிறார்கள். ஆறாம் திருமுறை பாடப்பட்ட காலம் அது, அகவல் பாடப்பட்ட காலம் அது. அந்த காலத்திலேதான் வள்ளல் பெருமான் பேருபதேசம் என்ற ஒன்றினை சன்மார்க்க கொடி கட்டி கொண்டு அங்கே சித்தி வளாகத்திலே நிகழ்த்துகிறார்கள். இந்த பேருபதேசம் என்பது மதங்களை எல்லாம் மறுசீராய்வு செய்ய வேண்டும் என்ற கொள்கையை உள்ளடக்கியது. சன்மார்க்க கொடி ஒன்று கட்டி கொண்ட பிறகு இந்த சன்மார்க்க கொடி நமது உடம்புக்குள்ளே இருக்கிற கொடி, சதைகள், அந்த நாடி நரம்புகள், இந்த சவ்வுகள் முதலியவைகள் தான் சன்மார்க்க கொடி. தொப்புளிலிருந்து எடுத்து இந்த புருவ மத்தி வரைக்கும் ஒரு நாடி ஓடுகிறது. நாடி என்பது நரம்பு. அதில் நடுமத்தியிலே புருவ மத்திக்கு உள்ளே 4 சதுரமாக ஒரு சவ்வு இருக்கிறது. அந்த சவ்வு தான் சன்மார்க்க கொடி. அது சதா அசைந்து கொண்டிருக்கும். இந்த கொடி உள்ளே தான் இருக்கிறது என்று வெளியே தெரியாது, இல்லை என்று சொல்லி இதை அவரவர்கள் அனுபவத்திலே பார்க்கலாம் என்று சொல்லி அந்த உபதேசத்திலே ஒரு நுணுக்கமான செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இந்த செய்தி தான் நான் எப்படி இந்த சன்மார்க்க கொடியை உடம்புக்கு உள்ளே இருந்து எடுத்தேனோ அதை போல சாதி சமய மதங்களை உற்பத்தி செய்த வல்லவர்களாகிய ஆரியர்கள் சைவ சமயத்தையும் வைணவ சமயத்தையும் நம்முடைய உடம்புக்குள்ளே உள்ள இருந்துதான் அவர்கள் கண்டுபிடித்து எடுத்திருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை நமக்கு உபதேச குறிப்பிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இதை நான் மீண்டும் மீண்டும் அழுத்தி சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், வள்ளல் பெருமான் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று, உண்மையை சொல்ல வேண்டும் என்று இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். நான் உண்மை சொல்ல வந்தனே என்று சொன்னாலும் ஒருவரும் எடுத்துக்கொள்வதில்லை என்று வருத்தப்பட்டு சொல்லுகிறார்கள். ஏன் சொல்லுகிறார்கள் என்றால், இந்த சமய மதங்கள் நான் எப்படி இந்த சன்மார்க்க கொடியை உள்ளே இருந்து எடுத்து வெளியே கட்டி கொண்டேனோ அதே போல இந்த சன்மார்க்கத்துக்கு சம்பந்தப்பட்டதாக இல்லாத இந்த சாதியும் சமயங்களையும் வளர்த்துவிட்ட ஆரிய புலவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய சைவ சமயத்தையும் வைணவ சமயத்தையும் நம்முடைய உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தசை, நார், சதை, நாடி, நரம்பு இவைகளில் இருந்துதான் எடுத்திருக்கிறார்கள் என்று உறுதிபடச் சொல்லி அதை உபதேச குறிப்பிலே அதை எழுதியும் வைத்திருக்கிறார்கள். இவ்வளவும் செய்த பிறகு கூட இந்த நாள் வரைக்கும் அதை எந்த ஒரு சன்மார்க்க ஞானிகளும் சன்மார்க்க நூலாசிரியர்களும் மற்ற எவருமே அதை வெளியே சொல்வதில்லை. வெளியே சொல்ல வேண்டும் என்று தானே வள்ளல் பெருமான் சூசகமாக குறிப்பிடாமல் உண்மையாகவே 361, 362, 363, 64, 65 இந்த பக்கங்களிலே உபதேச குறிப்பிலே எடுத்து எழுதி வைத்திருக்கிறார்களே, அவர்கள் வீணுக்கு எழுதி வைத்தார்களா? இல்லையே. நமது மக்கள் அறிவார்ந்த முறையிலே இந்த சாதி சமயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாதியும் சமயமும் மதங்களும் வீணானவை, தேவையில்லாதவை, கலகங்களை உண்டு பண்ணக்கூடியவை, மக்களுக்கு ஒற்றுமையை வேற்றுமையாக்கி சதா மல கலவரங்களினாலே மக்களுக்கு கஷ்டத்தை உண்டாக்குபவை. ஆகவே இந்த சாதியும் சமயங்களும் இதை ஒழிக்க வேண்டும் என்று வள்ளலார் கங்கணம் கட்டி கொண்டு பாடுபட்டார்கள். அதனுடைய விழுமியம்தான் உபதேச குறிப்பிலே அத்தனையும் எழுதி வைத்திருக்கிறார்கள். சன்மார்க்க சான்றோர்கள் வள்ளலாருக்கு மதிப்பளித்து அதை சிந்தனை பண்ணி பார்த்து மறுசீராய்வு மதங்களை செய்ய வேண்டும். இந்த மதங்களால் நன்மை நமக்கு இல்லை என்று நன்றாக தெரிந்த பின்பும் அந்த மதங்களை மடக்கி மடக்கி கோயில் குளம் அது இது என்று நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அது வளர்ந்து கொண்டு வருகிறது. எந்த ஊரிலே பார்த்தாலும் ஏதாவது ஒரு திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருவிழாக்களினாலே மக்களுக்கு வேலை வாய்ப்புக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் மூட நம்பிக்கைகள் முழுவதும் தமிழகமெங்குமே நீக்கமர நிறைந்து விட்டது. எந்த நேரம் பார்த்தாலும் ஏதாவது ஒரு கோயிலிலே ஒரு விழாக்கள், ஒரு விசேஷங்கள், மக்கள் கூட்டம் கூட்டமாக போக வேண்டியது, வர வேண்டியது, தீச்சட்டி எடுக்க வேண்டியது, தீ மிதிக்க வேண்டியது, அலகு குத்தி கொண்டு ஆட வேண்டியது, இப்படியெல்லாம் வேடிக்கை வினோதமாக ஆன்மீகம் என்ற பெயரிலே அறியாமையை மூட நம்பிக்கையை மதங்கள் வளர்க்கிறது. ஆகவே வள்ளலாருக்கு இந்த அறச்சீற்றம் ஏற்பட்டு இந்த சாதி மத சமயங்களை சாடு சாடு என்று ஆறாம் திருமுறையிலே சாடுகிறார்கள். அதில் ஒரு நியாயம் இருக்கிறதா இல்லையா என்பதை தமிழ் சான்றோர்கள், அறிஞர் பெருமக்கள் அறிந்து கொண்டு அவைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி இந்த மதங்களில் இருந்து மக்களை விடுவிக்க வேண்டும் என்பது வள்ளல் பெருமானுடைய உயர்ந்த நோக்கம். இந்த உயர்ந்த நோக்கத்துக்கு ஊறு செய்கிறபடியாக சன்மார்க்க எழுத்தாளர்களும் சன்மார்க்க பேச்சாளர்களும் சன்மார்க்க சான்றோர்களும் நமது காலத்திலே வாழ்ந்த சன்மார்க்கத்திலே இருந்த பெரிய மகான்களும் கூட இந்த விஷயத்தை அறவே கண்டுகொள்ளுவதில்லை. உரைநடை பகுதியை ஒருவரும் படிப்பதில்லை. ஆகையினாலே தயவு செய்து சன்மார்க்க சான்றோர்கள், சன்மார்க்க சங்கத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் உரைநடை பகுதியை படித்து பாருங்கள். உள்ளபடி உள்ளதை உள்ளவாறு வள்ளல் பெருமான் எழுதியிருக்கிறார்கள். அதை படித்த பிறகு சன்மார்க்கத்தை வளர்ப்பதற்கு நம்மால் என்ற பாடுபட்டு சன்மார்க்கத்தை வளர்ப்போம். சண்டை சச்சரவு இல்லாத தமிழகத்தில் நிம்மதியாக வாழ்வோம் என்று சொல்லி இன்றைய சொற்பொழிவிலே வள்ளலாருக்கு ஏற்பட்ட அறச்சீற்றத்திற்கு காரணம் இந்த மதங்கள் தான், சாதிகள் தான். இந்த சாதியும் மதமும் ஒழிக்க வேண்டும் என்றுதான் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை ஏற்படுத்தினார். அவர் வந்த நோக்கமே, வருவிக்க உற்ற நோக்கமே, சாதி சமயங்களில் இருந்து மக்களை பிரித்தெடுத்து உயர்ந்த சன்மார்க்க நிலைக்கு ஆக்கி அவர்களும் இகத்தை பரத்தை பெற்று வாழ வேண்டும் என்பதுதான் நோக்கம். இதை விதண்டாவாதமாக அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். வள்ளலார் சொன்னதை சொல்லுகிறேன். இந்த உரைநடை பகுதியில் உள்ளதை உண்மையாக சொல்லுகிறேன். ஆகையினாலே இதனை மறுசீராய்வு செய்து மதங்கள் நமக்கு தேவையா தேவையில்லையா, மதங்களால் நன்மையா நன்மை இல்லையா என்பதை அறிஞர் பெருமக்கள் ஆராய்ச்சி செய்து மக்களுக்கு மென்மேலும் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.